மீனவர்கள் மத்தியிலும் பறக்க தொடங்கிய தமிழக வெற்றி கழக கொடி. தமிழக வெற்றி கழக கொடியானது தற்போது அனைத்து தரப்பு மக்களிடமும் பிரபலமாகிக் கொண்டே வருகிறது. meenava நண்பர்கள் படகில் தமிழக வெற்றி கழக கொடியை ஏந்தி கொண்டு கடலில் வலம் வருவதை போன்ற ஒரு வீடியோ தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோவில் கிட்டத்தட்ட பத்து படகுகளில் ஐம்பதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒன்றாக இணைந்து ஒவ்வொரு படகிலும் ஒருவர் தமிழக வெற்றி கழக கொடியை பிடித்து பறக்க விட்டபடி சீறி பாய்ந்து செல்கின்றனர். அந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மீனவர்களுக்காக விஜய் எப்போதுமே ஆதரவாகத்தான் இருந்து வருகிறார். தளபதி விஜய் அவர்கள் தனது ஐம்பதாவது படமான சுறா படத்தில் மீனவராக தான் நடித்திருப்பார். தற்போது அவர் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை ஆரம்பித்த பின்னர் மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காணவும், தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் கைது செய்யப்படும் அவல நிலைக்கு மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கடலூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளார். மிக பெரிய அளவில் மீனவர்களை திரட்டி கட்சி சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளார் விஜய். மீனவர்களுக்காக தளபதியும் தமிழக வெற்றி கழகமும் என்றும் துணை நிற்கும்.